அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் வந்து நடைபெறும். அது எந்த நேரத்தில் நடைபெறும், சுமங்கலி பெண்கள் எந்த நேரத்தில் தாலி மாற்றி கட்டிக்கலாங்கிறத குறித்து ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாலேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அந்த டைமை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் சித்ரா பௌர்ணமி என்னைக்கு வருது, முக்கியமாக செய்யக்கூடிய எளிய முறை வழிபாடுகள் பற்றியும் 7 தலைமுறைக்கும் செல்வ செழிப்பு உண்டாகக்கூடிய ஒரு பரிகாரம் பற்றியும் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவையும் வந்து நீங்கள் பாருங்கள். லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் வீடியோ முடியும் போது அந்த எண்ட் ஸ்க்ரீன் வரும் இல்லைங்களா, அதில் வந்துட்டு கொடுக்குறேன். மேலும் காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது நம்மள நிறைய பேர்த்துக்கு தீராத கஷ்டங்கள் வந்து இருக்கும். ஏதாவது வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நடக்காதான்னு சொல்லி ஏங்குவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் சிம்பிளாக ஒரு பூட்டை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதையும் கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். அதுக்கெல்லாம் எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே இல்லை. அதனால் அந்த பரிகாரத்தையும் நீங்கள் ஈஸியாகவே செய்யலாம். நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்ச ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிபுஷ்கர யோகம் பற்றி தான். இந்த திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சில மாதங்களில் வரும், சில மாதங்களில் வராது. அதாவது 12 மாதங்களில் ஒவ்வொரு மாதத்தில் இது வரும், சில மாதங்களில் வந்து வராமல் கூட இருக்கும். அந்த மாதிரி ஒரு யோகம். இது என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மடங்கு நன்மை தரக்கூடிய நாள் அப்படின்னு வந்து அர்த்தம். அதாவது இந்த யோகம் இருக்கக்கூடிய நாளில் நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செஞ்சோம் அப்படின்னம்னா அது வந்து திரும்ப திரும்ப 3 முறை நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேலண்டரில் பார்த்து கண்டுபிடிக்கிறதெல்லாம் வந்து கஷ்டம். இப்போ பஞ்சாங்கம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்துட்டு கண்டுபிடிக்கலாம். சில திதிகள் நட்சத்திரங்கள் ஒன்று கூடும்போது ஜோதிட ரீதியாக இந்த திரிபுஷ்கர யோகத்தை வந்து நம்ம கணக்கீடு செஞ்சுக்கலாம். இந்த மாதத்தில் 20ஆம் தேதியான இன்னைக்கு சனிக்கிழமை இந்த திரிபுஷ்கர யோகம் வந்து இருக்குதுங்க. பொதுவாகவே சனிக்கிழமை நாளில் ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா சனி வந்து பெருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் இந்த பெரிய காரியம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்துட்டு போவதற்கு நிறைய பேர் வந்து தயங்குவாங்க. ஏன்னா இந்த நாளில் போகும்போது திரும்ப திரும்ப அதே மாதிரி ஒரு விஷயத்துக்கு போகிற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் சனிக்கிழமை நாளில் யாரும் யாருக்கிட்டையும் வந்து கடனும் வாங்க மாட்டாங்க. இப்போ ஏதாவது ஒரு கடையில் அக்கௌண்ட்டு வச்சு வாங்கிட்டு இருக்காங்கன்னா கூட சனிக்கிழமை நாளில் கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஏன்னா இயல்பாகவே அந்த கிழமைக்கு அப்படின்ட்டு ஒரு பலன் உண்டு. சனிக்கிழமை அந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. ஆனால் நகை வாங்குற மாதிரி இருந்தால் தாராளமாக வாங்கலான்னு சொல்லுவாங்க. அதே போல் இன்றைக்கி திரிபுஷ்கர யோகமும் இந்த சனிக்கிழமை இருக்கிறதுனால உங்களால் தங்கம் வெள்ளி ஆபரணம் வாங்குவதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சு, ஏதாவது ஒரு குண்டுமணி அளவாவது வாங்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி போய் நீங்கள் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதன் மூலமாக திரும்ப திரும்ப உங்களுக்கு தங்கம் வெள்ளி வாங்கும் யோகம் வந்து உண்டாகும். மேலும் வீட்டுக்கு தேவையான சில அத்தியாவசிய பொருட்கள், அதாவது மஞ்சள், அரிசி, பருப்பு இந்த மாதிரி பொருட்கள் நீங்கள் வாங்கலாம். ஆடை வந்து வாங்கலாம். புத்தாடை வந்து நீங்கள் வாங்குறது நல்லது. அதாவது நல்ல விஷயங்களை மட்டும் நீங்கள் இன்றைக்கி செய்யணும். எது வந்து திரும்ப திரும்ப தொடரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் இன்றைக்கி செய்யணும். முதல்ல என்னென்ன செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இப்போ வந்து நீங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் வந்து தொடங்குற மாதிரி இருந்துச்சுன்னா தொடங்கிக்கலாம். இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அந்த சீட்டு வந்து கட்டுவாங்க. மகளிர் சுய உதவி குழுவிலையும் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு 10 பேர் சேர்ந்து சீட்டு ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இன்றைக்கி வந்து பண்ணலாம். தங்க நகை சீட்டு வந்து போடலாம். இது மாதிரி சேமிப்புக்காக எந்த காரியமாக இருந்தாலும் நீங்கள் இன்றைக்கி செய்யும்போது அது நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் திருமணம் வந்து செய்யக்கூடாது. மேலும் அந்த பெரிய காரியம்னு சொன்ன பாருங்க, என்ன சொல்கிறது, யாராவது இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருந்தால் நம்ம போய் தான் ஆகணும். ஏன்னா ரொம்ப வந்து முக்கியமான சொந்தக்காரங்களாக இருந்தால் போய் தான் ஆகணும். இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி சனிக்கிழமை நாளில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுவும் இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கும்போது நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நாள் முழுவதும் இந்த யோகம் வந்து இருக்காது. நான் உங்களுக்கு வந்து எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லிடுறேன். அதன் பிறகு கூட நீங்கள் அந்த மாதிரி வந்து எங்கேயாச்சும் போகிறதுன்னா கூட நீங்கள் போய்க்கலாம். முக்கியமாக கடன் வந்து வாங்கக்கூடாது. தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு நீங்கள் போகக்கூடாது. ரொம்ப எமர்ஜென்சின்னா போகலாம், தேவையில்லாமல் போகாதீங்க. தேவைப்பட்டால் மட்டும் மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்குங்க, இல்லைன்னா அதுவும் வந்து பண்ணாதீங்க. அதே சமயத்தில் இந்த கோர்ட்டு கேஸ் ஏதாவது வழக்கு தொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் வந்து நீங்கள் இன்றைக்கி செய்ய வேண்டாம். யாருக்கிட்டேயும் வந்து இன்றைக்கி சண்டை போட்டுக்க வேண்டாம், பகை வளர்த்துக்க வேண்டாம். வீட்டில் கணவன் மனைவி வந்து சண்டை போட்டுக்க வேண்டாம், மாமியார் மருமகள் வந்து சண்டை போட்டுக்க வேண்டாம். அது வந்து அப்புறம் ரிப்பீட்டாக வந்துட்டு நம்ம தொடர்ந்த மாதிரி ஒரு இதாக வந்துடும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, எதெல்லாம் வந்து தொடரணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் செய்யுங்க. அப்போ நல்ல காரியங்களை தான் நம்ம செய்யணும். எதெல்லாம் வந்துட்டு தொடரவே கூடாது, இதெல்லாம் நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் மட்டும் நீங்கள் இன்றைக்கி செய்யாதீங்க. அது அந்த குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா கூட போதும். கோவிலுக்கு போகிறது, அன்னதானம் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கூடவே நான் இப்போ பண வரவுக்காக ஒன்று வந்து சொல்கிறேன், அதையும் வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக இல்லை நீங்கள் பேங்க்குக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா போயோ ஏதாவது ஒரு தொகையை வந்துட்டு நீங்கள் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது சேமிப்புக்காக போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை எங்களால் ஆன்லைன்லேயே பண்ண முடியாது, நேர்லேயும் போக முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா தனியாக ஒரு பர்ஸில் வந்துட்டு நீங்கள் ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ சேமிப்புக்குன்னு எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இல்லைன்னா உங்களுடைய குழந்தைங்கள்லாம் உண்டியல் வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த உண்டியல்லையாவது ஏதோ ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயாவது நீங்கள் போட்டு வைக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் அரிசி பானையில் பணத்தை மறைச்சி வச்சோம் அப்படின்னா செல்வம் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல் வந்து துவரம் பருப்பு டப்பாவில் பணத்தை மறைச்சி வச்சாலும் செல்வம் பெருகும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அரிசி டப்பாக்குள்ளேயோ இல்லை துவரம்பருப்பு டப்பாக்குள்ளேயோ ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ ஒரு 50 ரூபாயோ வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து மறைச்ச மாதிரி புதைச்சி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். திரும்ப திரும்ப நம்ம வந்துட்டு சேமிப்பதற்கான யோகம் வந்து நமக்கு அமையும். திரும்ப திரும்ப சேமிக்கணும்னா நமக்கு நிறைய பணம் வரணும் இல்லையா? வந்தால் தானே சேமிக்க முடியும். அப்போ நமக்கு பணம் வரும், நம்ம சேமிப்போம் அப்படின்னு வந்து அர்த்தம். சரி, இன்றைக்கி அந்த திரிபுஷ்கர யோகம் வந்து எந்த டைம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் மதியம் 2:04 வந்து தொடங்கிருச்சுங்க. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு 10:42 வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு அந்த யோகம் வந்து முடிஞ்சிடும். அதனால் நான் மேலே சொன்ன விஷயங்கள் ஏதாவது நீங்கள் செய்யணும்னு இருந்தீங்கன்னா இன்று இரவு 10:42க்குள்ளே செய்யறது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். மேலும் இந்த நாளை சூழ்நிலை காரணமாக நீங்கள் தவற விட்டுட்டீங்கனாலும் வருத்தப்படாதீங்க. திரும்பவும் நமக்கு இது ஏப்ரல் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையும் வருது. நான் அது குறித்து அந்த தேதி பக்கமாக வரும்போது உங்களுக்கு வீடியோ போட்டு ஞாபகப்படுத்துகிறேன். இன்றைக்கி வந்து நான் சொன்னதில் ஏதாவது பண்ண முடிஞ்சிச்சுன்னா பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த டப்பாக்குள்ளே பணத்தை எடுத்து வைக்க சொல்கிறது, உண்டியலில் போட சொன்னேன் இல்லையா, இதையாவது நீங்கள் வந்துட்டு பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக வந்து செல்வம் பெருகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.